Welcome to Sneham Illam உறவுகளே. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தை பற்றி பார்க்கலாம். கர்ப்பிணிகள் தினையும் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாச்சும் கேழ்வரகுல செஞ்ச உணவு வந்து சாப்பிட்ணும். என்ன ரீசன்னா அதில் வந்து இரும்பு சத்தம் கால்சியம் அதிகமாக இருக்குது. அதனால் கம்பல்சரி தினையும் சாப்பிட்டுட்டு வரணும். நிலவேம்பு கஷாயத்தில் கல்லீரல் வீக்கத்தை குறைக்கும் ஆற்றல் உள்ளது. அதனால் ஜுரம் அந்த மாதிரிலாம் எதனா வந்தால் யாராக இருந்தாலும், கர்ப்பிணியை தவிர்த்து யாராக இருந்தாலும் நிலவேம்பு கஷாயத்தை குடிக்கலாம். நெக்ஸ்ட்டு சுண்டக்காய். சுண்டைக்காயில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த காயை வந்து நம்ம ஆஸ்துமா இருக்கவங்க, ஜுரம் இருக்கவங்களாம் அடிக்கடி உணவு சேர்த்துட்டு வந்தோன்னா நம்மளை விட்டு நோய் போயிடும். பார்க்க சின்ன காய் தான், ஆரோக்கியம் நிறைஞ்சிருக்கு. இந்த சுண்டைக்காயை நம்ம அடிக்கடி சமையலில் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சுகர் இருக்கவங்களுக்கு சுகரோட லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த சுண்டைக்காயில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வேப்பம்பூ. வேப்பம்பூவை எடுத்து நம்ம ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடம்புல இருக்க கிருமியெல்லாம் அழிஞ்சு போகும், நம்மளோட பித்தம் வந்து சரியாகும். இந்த வேப்பம்பூவை ரசமாக வச்சு சாப்பிட்லாம். நம்ம புளி மிளகாலாம் வச்சு தொகையலாக கூட அரைச்சி சாப்பிட்லாம். ஜுரம் இருந்தால் நம்மளை விட்டு பறந்து போயிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய். கத்திரிக்காவை பொரியல் பண்ணியிருப்போம், குழம்பு வச்சுருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். இப்போ இந்த கத்திரிக்காவை அரைச்சி நம்ம வீக்கம் இருக்கிற இடத்துல தடவி வந்தோன்னா வீக்கம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதை நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கீரை, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து நம்ம அடிக்கடி வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நீரிழிவு நோய் வந்து கட்டுப்படும், கண் பார்வை தெளிவு ஏற்படும். இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து நிறைஞ்சது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மாதுளம்பழம். மாதுளம்பழத்து கூட நம்ம தேங்காய் பால் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நம்மளோட நரம்பு பிரச்சனைலாம் நம்மளை விட்டு நீங்கிடும். இந்த மாதுளம்பழம் ஸ்கின்னுக்கும் ஒரு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தேன். நம்மளுக்கு எப்போல்லாம் இருமல் வருதோ அந்த டைம்லலாம் ஒரு ஸ்பூன் தேனை ரெண்டு மிளகுல நல்லா இடிச்சிட்டு குழச்சிட்டு சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிச்சோன்னா நம்மளை விட்டு இருமல் போயிடும். அடிக்கடி நம்மளுக்கு மூச்சு பிடிப்பு ஏற்படும். அந்த மாதிரி டைமில் நம்ம சுக்கு பனவெல்லத்தை கலந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா அந்த வாயு பிடிப்பு வந்து நம்மளை விட்டு சீக்கிரமாக ரிலீஸ் ஆகிடும், நம்மளோட உடம்பு ஃப்ரீ ஆகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரையை வந்து பருப்பு கூட சேர்த்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நம்மளுக்கு இருக்கிற ஆசன கடுப்பு, மூல நோயெல்லாம் குணமாயிடும். புண்ணியம் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் மணத்தக்காளிக்கு இருக்குது. நம்மளோட ஸ்நேகம் இல்லத்தோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக் எதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.